ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றே பேசணும்னு நினச்சேன். நம்ம லக்ஷ்மி பிரியாவுக்கு வந்து ஒரு பேட் கமெண்ட் போயிருக்கு. கேமராமேன் சூப்பர் சிங்கரில் லக்ஷ்மி பிரியாவே நோட் பண்ணுறாரு, அவ்வளோ பெரிய அழகு இல்லை நீன்னு சொல்லிட்டு. இது தேவையில்லாத ஒரு கமாண்டு தான். இது விகா ஃபேன்ஸுங்க இல்லாமல் எதிராக இருக்கிறவங்க தான் இது போலலாம் அனுப்புவாங்க. அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், அழகுன்றது முகத்துலேயும் உருவத்துலேயும் கிடையாது. அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்சிட்டா எல்லாருமே அழகு தான். அப்படி தான் லக்ஷ்மி பிரியா எல்லோருடைய மனசுலேயும் பிடிச்சதுனால அவங்க அழகு தான், உலக அழகு தான். இதை வந்து அழகாக தெரியாதவங்க ரசிக்க தேவையில்லை, அவங்கள நீங்கள் ஒதுங்கிடலாமே. அதை விட்டுட்டு இப்படி ஒரு பேட் கமெண்ட்லாம் தேவையில்லை. அந்த கமாண்டுக்கு எதிர்த்து எங்கள் லக்ஷ்மி பிரியாவே பதில் கூறிட்டாங்க. நாங்கள் கூறணுன்றது அவசியம் கிடையாது. அடுத்ததாக நம்ம Mahanathi சீரியலை பார்ப்போம். போல்டான ஒரு கேரக்டரில் நடிக்கிற நம்ம காவேரி இப்போ கொஞ்ச நாளாகவே டைரக்டர் சார் அவளை சைலண்ட் ஆக்கிட்டார். இப்போ விஜய்க்கு பிரச்சனைன்னு வரும்போது தன் புருஷன் தன் தான் மேலே உயிரையே வச்சிருக்கிற அவ்வளோ ஒரு லவ்வபிளான புருஷன், ஒரு அந்யோன்யமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக காட்டிட்டு இப்போ வந்து பிரச்சனைன்னு வரும்போது காவேரி ஒதுங்கி நிற்கிறது எங்கள் விகா ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. அவள் அப்பள பிஸ்னஸை பண்ணுறமா பெருசாக்கலாமான்னு அம்மாவாண்ட பேசுகிறாளே தவிர விஜயோட விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறது விகா ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. விஜய் விஷயத்தில் கலந்து அவள் தைரியமாக வெண்ணிலாவை எதிர்த்து முடிவு எடுக்கணும். ஏன்னா ஒரு புருஷன் கஷ்டத்தில் இருக்கும் போது தான் பொண்ணுங்க கூட நிற்கணுமே தவிர சந்தோஷத்தில் மட்டும் போய் அனுபவிக்கக்கூடாது. இது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு அழகில்லை. இந்த சீனை மாற்றி டைரக்டர் சார் எங்கள் போல்டான காவேரியை காட்டுங்க. Bye bye.